என் ஒய்ஃப் குஜராத்தி, அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நிறைய இருப்பாங்க.
ம்.
அதனால சாப்பாடு முழுக்க குஜராத்தி சாப்பாடாக இருக்கணும்.
ஆ.
ஆண்டி அதெல்லாம் ஏற்கனவே சமைச்சிருக்காங்க.
சரிங்க, பரவாயில்ல. அப்போது நான் சுபத்ராவை பேச சொல்கிறேன்.
ம், சரிங்க.
உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்கு?
ஆ, ஆஃபீஸு.
ம் ம்
சார், ஆக்சுவலி ஆஃபீஸ் வந்து மேல இருக்கு, செகண்ட் ஃப்ளோர்.
ஆ
ஓ அப்படியா?
ஆ ஆ ஆ
ஆமா, சமைக்கிறதுக்கு இடம் வேற இருக்கு. நான் ஒரே நேரத்துல ஒரே ஆளை ஹெல்ப்புக்கு வச்சுக்கிட்டு 200-300 பேருக்கு சமைச்சு கொடுத்துருக்கேன்.
ஓ நைஸ், சூப்பர். சரி கோபி, சுபத்ரா எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பா, அதான் சொன்னேன்.
நீங்க கவலையப்படாதீங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அட்டகாசமா நீங்க எதிர்பார்க்கிற சுவையில எல்லாமே இருக்கும்.
ம்
இது போதுங்க. கோபி, அப்ப நான் வரேன்.
ஆ சரி,
ம் வாப்பா.
அம்மா வரேம்மா. ஐயா வரட்டுங்களா?
வாயா.
ஆ ஆ
வரேங்க, வரேன்.
வாங்க.
இதை வந்துடுறேன்ப்பா. ஏய் பாக்யா, க்ளோஸ் ஃப்ரெண்டு, சொதப்பிட மாட்டியே.
ம் ம்.
அதுக்கு வாய்ப்பு இருக்குப்பா.
மா ப்ளீஸ்மா, காமெடி பண்ணாதீங்க.
டேய், அதெல்லாம் அவன் நல்லபடியா செஞ்சு முடிப்பாடா, கவலைப்படாம போ.
என்னவோ பாக்யா, நான் உன்னை விட்டு வந்துடுறேன்ப்பா.
சரிப்பா.
ஏன் அத்த என் மேல நம்பிக்கை இல்லாம பேசுறீங்க?
இவன் என்னைக்குமா நம்பிக்கையோட பேசியிருக்கா?
ம் ம் ம்
சரி சரி, போதும் போ.
ம் என்ன 2 கோட்டிங் பவுடர் போட்டியாக்கும். ம் ம்.
ஆண்டி நீங்க சூப்பரா சமைச்சிருவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ம்
ம்.
பாக்கியா, மீனுக்கு என்ன நீந்த கற்றுக் கொடுக்கணுமா?
ம்.
அதே மாதிரி உனக்கு சமையல் கற்றுக் கொடுக்கணுமா? நீ செஞ்சிருவம்மா.
எனக்கு நம்பிக்கை இருக்கு மாமா. எப்படி அசத்துறேன்னு பாருங்க.
அம்மா, அம்மா, வணக்கம் சார்.
பழம் விற்க வந்தியா? வேணாம்பா.
வணக்கம்மா.
வா தம்பி, உள்ள வா, உட்காரு.
ஆ
உள்ள வாப்பா, வா உட்காரு.
ஆ அப்பா, என்னை மறந்துட்டீங்களா? நான் தான் எழில்.
அவருக்கு அதெல்லாம் மறக்காது, சும்மா காமெடி பண்றாரு.
ஓ அப்பா, நல்லா காமெடி பண்றீங்கப்பா, சூப்பர். அம்மா இந்தாங்கம்மா, வாங்கிக்கோங்க.
ஐயோ, எதுக்குப்பா இதெல்லாம்?
நல்லா சாப்பிடுங்கம்மா.
இரு. அமிர்தா, அமிர்தா.
2 நிமிஷம் உட்காருங்க, இதோ வந்துடுறேன்.
ஆ
ம்.
அப்பா, உங்களை நான் அன்னைக்கே நடிக்க வரீங்களான்னு கேட்டேன். இன்னைக்கு தான் உங்க காமெடியே தெரிஞ்சது. நல்லா கலாய்ச்சிங்க பாருங்க. பேசாம நடிச்சிருங்களேன்ப்பா.
ஆமா, உன் பேரை மறந்துட்டேனே.
அதான் எழில்னு சொன்னேனுங்க, மறந்து போச்சா உங்களுக்கு?
ஏன் அவன் பேச மாட்டானா?
அதெல்லாம் நான் நல்லாவே பேசுவேன். 10 மாசத்துல நான் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டேன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க.
இப்படி வை,
அப்பா, அம்மா எடுத்துக்கோங்க, இந்தாங்க.
குடுமா.
தேங்க்ஸுங்க.
ம்.
இததான் உள்ள பண்ணிக்கிட்டு இருந்தா.
ஓ,
ம்
சரி, உன் வீடு எங்கே இருக்கு?
பல்லாவரத்துக்கும் குரோம்பேட்டைக்கும் நடுவில் ஒரு ஏரியா இருக்குப்பா, அங்கதான்.
ம். உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க?
அப்பா பேரு கோபி. ஃபைனான்ஸ்ல இருந்து லோன் வாங்கிட்டு கட்டாதவங்களெல்லாம் கட்ட வைக்கிற ஆஃபீஸராக இருக்காரு.
ம்.
சுருக்கமாக பேங்கோட ரிலேட்டடாக இருக்காரு. எங்க அம்மா பேரு பாக்கியலட்சுமி. அவங்க கேட்ரிங் வச்சிருக்காங்க.
ஓ, அப்படியா?
ஆமாம்மா, சூப்பரா சமைப்பாங்க. ஒரு நாள் அவங்க சமைச்சதை நான் எடுத்துட்டு வரேன், நீங்க சாப்பிட்டு பாருங்க.
ம்.
அப்புறம் அண்ணன், அவன் சாஃப்ட்வேர்ல இருக்கான். அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அண்ணி கூட இருக்காங்க. இப்பதான் ஒரு 10 மாசத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு. அப்புறம் என்னோட தங்கச்சி இனியா, அவ 10th படிச்சுக்கிட்டு இருக்கா.
ஓ,
அப்புறம் அப்பாவோட அப்பா அம்மா, என்னோட தாத்தா பாட்டியும் இருக்காங்க. தாத்தா ரிட்டையர்ட் ஹெட்மாஸ்டர். இவ்வளோதான் எங்க குடும்பம். ஒரு நாள் நீங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு வாங்க,
ஆ.
அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உங்களுக்கும் அவங்கள பிடிக்கும்.
ஆ, சாப்பிடுப்பா,
ஆ
எடுத்துக்கோ.
ம், நல்லா இருக்குங்க.
ம்.
கொஞ்சம் உப்பு கூட இல்ல?
ஐயோ, அப்படியா?
ம்.
இல்லைங்க, எனக்கு கரெக்டாக தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆமாம், உன் வீட்டில் எல்லாரும் வேறு வேலையில் இருக்காங்க. நீ எப்படி சினிமாவுக்கு போன?
ஆசைதான்ப்பா. சின்ன வயசுல இருந்தே எனக்கு சினிமானா அவ்வளோ ஆசை. வீட்டில் அம்மா மட்டும்தான் எனக்கு சப்போர்ட்டு. அப்பாக்கெல்லாம் என் மேலே செம்ம கோபம்.
ம்.
ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷனில் ஜெயிச்சதுக்கு அப்புறமா தான் கொஞ்சமாக நம்ப ஆரம்பிச்சாரு.
ஓ.
வாய் நிறைய அப்பா அம்மான்னு எங்களை கூப்பிடும்போது எங்க பையன் கணேஷ் ஞாபகம் தான்ப்பா வருது.
இவர் தானம்மா?
ஆமாம்பா, ரொம்ப பிரியமா இருப்பான். கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் கழிச்சு எங்களுக்கு அவன் பிறந்தான். எங்க ரெண்டு பேரு மேலேயும் உயிரா இருப்பான். போயிட்டான்.
ஆ அம்மா, ஏ அழாதீங்கம்மா, அழாதீங்க அம்மா. உங்க பையன் எங்கேயும் போலம்மா, இங்கே தான் இருக்காரு. இங்க இருக்கிற எல்லாத்துலயுமே அவர் இருக்காரு. ஏன் எனக்குள்ள கூட அவர் இருக்காரு. உங்க கூடவே தாம்மா இருக்காரு. வருத்தப்படாதீங்க. ம், நான் இருக்கேன். சரி வாங்கம்மா, உட்காருங்க. ம்.
ஏங்க, ஏன் ரெண்டே சப்பாத்தி சாப்பிட்டீங்க?
போதும், அவ்வளோதான், வயசாயிடுச்சுல்ல.
என்ன அப்படி உங்களுக்கு வயசாயிடுச்சு? நல்லா சாப்பிட வேண்டியதுதானே.
ஈஸ்வரி, காமெடி பண்ணாத நீ ராத்திரி நேரத்தில்.
இனியா, படிக்க வேண்டாமா?
மா, வந்ததுல இருந்து படிச்சுட்டு தானமா இருந்தேன்.
சரி, அப்ப போய் தூங்கு, டைம் ஆகுதுல்ல.
ஏம்மா, இவ்வளோ நேரம் படிச்சுட்டு தானே இருந்தா, கொஞ்ச நேரம் இருக்கட்டுமே விட.
இல்ல மாமா, எக்ஸாம் வருதுன்னு சொன்னா அதனாலதான்.
இப்பதானே 10ஆம் கிளாஸ் ஆரம்பிச்சிருக்காங்க, அதுக்குள்ள எக்ஸாமா?
இல்ல பாட்டி, 10தோட கிளாஸஸ்லாம் 9த்லேயே தொடங்கிட்டாங்க.
ஓ,
இப்போ ஃபர்ஸ்ட் டேர்ம் மாடல் எக்ஸாம் வருது.
ஓஹோ. ம்.
இனியா, உனக்கு என்னைக்கு எக்ஸாம்?
23rdக்கா.
சரி சரி.
10th நல்ல மார்க்கெல்லாம் வாங்கணும்ல மாமா, அதான் பக்குன்னு இருக்கு.
நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு. இனியா படிக்கிறத நாங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிறோம்.
நாங்கள் பார்த்துக்கிறோம்மா.
ம்.
என்னமோ PhD முடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கிற. நான் பார்த்துக்கிறேன். ஏம்மா, நீ ஏற்கனவே வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிற, இது போக பிஸ்னஸ் வேற பண்ணிட்டு இருக்கிற. நீ அந்த வேலையெல்லாம் பாருமா, நான் பார்த்துக்கிறேன். இனியா படிப்ப.
ஆமாமா, இவ படிக்கலனா கோபி உன்னதான் திட்டுவான். நாங்க பாத்துக்கிறோம் விடு.
இனியா, உனக்கு ஏதாவது டவுட் இருந்தா என்கிட்ட கேளு. நான் வீட்ல சும்மா தானே இருக்கேன்.
ம்.
டவுட் இருந்தா நீதான் சொல்லி கொடுக்கணும் ஜெனி. ஏன்னா அதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு எனக்கும் உன் தாத்தாவுக்கும் தெரியாது.
ஆ?
ஏன்னா அவர் தமிழ் வாத்தியார் தானே.
ஏய், உன்னை கேட்டாலாவ தமிழ் வாத்தியார்னா மற்ற சப்ஜெக்ட்லாம் தெரியாதா?
மத்த வாத்தியாருங்களுக்கு வேணும்னா தெரிஞ்சிருக்கும், ஆனா உங்களுக்கு ஒன்னும் தெரியாதுன்னு எனக்கு தெரியுமே.
ஆ? பாரா.
பாட்டி, தாத்தா எனக்கு எஸ்ஏலாம் எழுத சொல்லி கொடுத்துருக்காரு.
ஆ, அப்படி சொல்லுமா நீ.
ஓ,
ம்.
எது அந்த காந்தி தாத்தாவை பத்தியா?
ம்.
அட ஆமா, எப்படி தெரியும்?
ஆ ஆ.
ஈஸ்வரி, ஏய், இப்ப எதுக்கு நீ சிரிக்கிற?
இல்ல, கோபி படிக்கும் போதும் அந்த ஒரு கட்டுரை தான் எழுதி கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் செழியனுக்கு, எழிலுக்கு, இனியாவுக்கும் எழுதி கொடுத்தீங்க. ஒரு வேலை செய்யுங்க, இனிமே ஜெனிக்கும் புள்ள பிறக்கும், அதுக்கும் எழுதி கொடுங்க, சரியா? என்ன?
பாத்தியாமா மத்தை கொழுப்ப எப்படி நக்கல் அடிச்சிட்டு இருக்கா பாரு.
விடுங்க மாமா.
உண்மையை சொன்னா கசக்கதான் செய்யும்.
ம்,
இனியா நீ வாமா போலாம்.
பாத்தியா ஓடுறா பாரு, தப்பிச்சு போ போ. இந்த வர்றேன் பாரு, இன்னைக்கு வச்சுக்கிற உனக்கு நக்கலா பண்றா பாருமா.
மாமா,
நான் அவளை என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு.
மாமா,
சத்தம் கட்டி யாரும் வராதீங்க.
எவ்வளவு கோவமா போறாருல, ஆனா ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாரு.
அம்மா.
வாடா வா. ஊர்ல எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் தான் நீ வருவல்ல. கொஞ்சம் சீக்கிரமா வரக்கூடாதா?
அம்மா கொஞ்சம் வேலை இருந்துச்சுமா.
எழில், உங்க வேலையெல்லாம் எப்படி போகுது?
ம், ஆ, லொக்கேஷன் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த வேலை தான்.
ஷூட் எப்ப ஸ்டார்ட் பண்ண போறீங்க?
ஆ, அடுத்த மாதம் தொடங்கிட வேண்டியதான்.
ம்.
அப்புறம் அம்மா, இன்னைக்கு அமிர்தா வீட்டுக்கு போனோம்மா.
எப்படி இருக்கா அந்த பொண்ணு? நல்லா இருக்காளா?
ம், நல்லா இருக்காங்க.
ம்,
நம்ம படத்துக்கு அவங்க தான் ஸ்கிரிப்ட்லாம் டைப் பண்ணி தராங்க.
ஓ,
சரி சரி,
ஏற்கனவே அவங்க வீடுன்னு தெரியாம ஒரு தடவை அவங்க வீட்டுக்கு போனேன். இன்னைக்கு தான் போய் உட்காந்தே பேசினேன். முதல்ல நான் அவங்க கிட்ட பேசும்போது அவங்க வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பயம். இப்பதான் அவங்க அப்பாவுக்கு என் மேல கொஞ்சம் பயம் போயிருக்குன்னு நினைக்கிறேன். என் கூட நல்லா பேசினாரு.
உங்களை பார்த்தா யாருக்கு தப்பா தெரியும்? ம்
அப்படி சொல்லு. என் தங்கத்தை யாராவது நம்பாம இருப்பாங்களா? ம், சரி, சாப்பிடலாமா?
ஆ, சாப்பிடலாமா? ஜெனி, ஜெனி உங்ககிட்ட நல்லா பேசுறானா?
ம். இல்லை எழில், அவன் என் கூட சரியாவே பேசல. நல்ல வேளை வீட்ல எல்லாரும் இருக்கிறதால தப்பிச்சேன். நான் அவன் கூட மட்டும் இருந்திருந்தா எனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கும். சரி விடு ஆண்டி, நான் போய் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன், நீங்க சாப்பிட வாங்க.
ம் ம், சரி வாடா, போய் சாப்பிடலாம்.
ஆ
எழிலு வாடா, சீக்கிரம் வா.
அம்மா, இதோ வரேம்மா.
ஆண்டி இதோ.
ஆ, உட்காருடா. ஜெனி சட்னி. ஜெனி வா, உட்காரு, நீயும் சாப்பிடு.
ம். ஆம், இல்ல வேண்டாம் ஆண்டி, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல, வா உட்காந்து சாப்பிடு.
இல்ல ஆண்டி, எனக்கு பசிக்கல இப்போ.
சாப்பிடுறா.
ஆ.
மா,
ம்,
ஏ லட்டு, நீ இன்னும் தூங்கலையா?
உன்னை அப்பவே தூங்க சொன்னேன்ல.
நீ எப்பம்மா வருவ? நீ இல்லாம தூக்கமே வரலம்மா.
ம், ரொம்ப நடிக்காத, போ தூங்கு போ.
நீ வந்தாதான் நான் போய் தூங்குவேன்.
என்னடி அடம் பிடிக்கிற நீ?
ம். எனக்கு
ஏய் ச்சே, கையெடு.
அம்மா
ஐயோ.
மா,
விடுமா.
உனக்கு வேணுமா? தனியா தட்டுல போட்டு சாப்பிடு.
எனக்கு வேணாம்.
அம்மா அம்மா விடுங்க, நான் ஊட்டி விடுறேன். லட்டு இந்தா.
ம்
ஆ
ஐயோ, நீ இருக்க பாரு.
ஆ
இந்தடா இன்னொன்னு வைக்கிறேன், சாப்பிடு.
சரி சரி,
இந்த நேரத்துல யார் ஃபோன் பண்றா? ஏதோ புது நம்பரா இருக்கு. ஹலோ.
ஹலோ, நான் சந்திரசேகரோட ஒய்ஃப் சுபத்ரா பேசுறேன். நீங்க கோபி சாரோட ஒய்ஃபு தானே?
ஆ ஆ மேடம் சொல்லுங்க சொல்லுங்க.
அவங்க வந்து உங்களை மீட் பண்ணதா என்கிட்ட சொன்னாங்க.
ஆ ஆமா ஆமா, சார் வந்திருந்தாங்க. என்னென்ன டிஷ் செய்யணும்னு சொல்லவே இல்லையே.
வாட்ஸ்அப் பண்ணவா?
ஆ பண்ணுங்க மேடம்.
உங்க அக்கௌண்ட் நம்பர் ஷேர் பண்ணீங்கன்னா அட்வான்ஸ் பே பண்ணிடுவேன்.
ஆ இருக்கட்டும் மேடம், நான் முடிச்சிட்டு வாங்கிக்கிறேன். நீங்க தானே?
இந்தா.
ம் ஆ
ஓகேங்க, நான் வச்சிடுறேன்.
ம் சரி. சமையலுக்கு ஆர்டர் கொடுத்தாருல்லடா, உங்க அப்பாவோட ஃப்ரெண்டு, அவரோட ஒய்ஃபு தான்.
ஆ ம்.
அது என்னென்ன சமைக்கணும்னு ஃபோன்ல அனுப்புறேன்னு சொல்லிருக்காங்க.
அம்மா அட்வான்ஸ் வாங்க வேண்டியதானம்மா?
டேய், அப்பாவோட ஃப்ரெண்டு தானே, முடிச்சிட்டு வாங்கிக்கலாம் விடு.
அம்மா யாரா இருந்தாலும் பிஸ்னஸ்ல அப்படி பார்க்கக்கூடாதும்மா.
அப்படியாடா?
ஆமாம்மா.
ஆமா ஆண்டி, இப்போ நீங்க இங்க இருந்து சமைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. பொருள்லாம் வாங்கணும்ல.
50 பேர் தானே, என்கிட்ட பணம் இருக்கு, சமாளிச்சுக்கலாம். இனிமே பண்றப்போ அட்வான்ஸ் வாங்கிக்கலாம். ம்
ம்.
ம் இந்தா.
ஆம். இனியா, இத பாரு, அதுல என்னென்ன சாப்பாடு கேட்டிருக்காங்கன்னு பாரு.
ம்.
எல்லாம் குஜராத்தி டிஷ்ஷுடா.
ஆ அம்மா குஜராத்தி சமையல்லாம் பண்ணிடுவியா?
ஏதோ ஸ்ரீகாந்த், சந்தோஷ், கிஷோர்னு நார்த் இந்தியன் டிஷ் எல்லாம் நாம ஏற்கனவே பண்ணோம்ல, இது கூட அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ம்.
மா போச்சு, அதேதான்.
ம் ம்.
இதெல்லாம் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றதுனே தெரியல. ஸ்பெல்லிங் படி பார்த்தா மோகன்லால்னு போட்டிருக்கு.
என்னது மோகன்லாலா? ஆ?
மா மூந்தால் பக்கோடா.
ஆ? மூங்கு தாலுனா?
பாசிப்பருப்பு ஆண்டி.
ஓஹோ,
ம்.
அதுல பக்கோடாவா? ம், மூங்கு தாலுனா பாசிப்பருப்பு. Okay okay. அடுத்து? ம்,
கோயா பப்படி, ஏதோ கோல் பப்படி அப்படின்னு.
என்ன கோலப்பொடியா?
அம்மா.
ஆ? அடுத்து என்னடி?
டோக்லா.
அது எனக்கு தெரியுமே.
ஓ.